Ram Ram. வாழ்க வளமுடன். வாய்ஸ் ஆஃப் காஞ்சி நேயர் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இன்னைக்கு மனம், ஒருத்தொருத்தரோட மனசு எப்படி கணக்கு பார்க்கறது. ஒரு பெரிய ஊரு, அந்த ஊர்ல செல்வந்தர்கள்லாம் நிறையா இருக்கா. செல்வந்தர் நிறையா இருந்தாலும் அதுக்கு ஈடா பிச்சைக்காரர்களும் இருக்கா. எவ்வளவு வந்தாலும் கொடுத்தாலும் திருப்தி ஆகாத பேர் இருக்கா. அந்த கோவில்ல ஒரு பெரிய நிர்வாக அதிகாரி, அந்த கணக்கு வழக்கெல்லாம் பார்க்குற நிர்வாக அதிகாரி, அந்த நிர்வாக அதிகாரி வந்து ஒரு தடவை கோயில கணக்கு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி கமிட்டி எல்லாம் கூட்டி எல்லா கணக்கு புத்தகத்தையும் கொண்டு வா, நான் சரி பார்க்குறேன் அப்படிங்கிற. கோவில் வரவு செலவு கணக்கெல்லாம் பார்க்குற. ஒரு நாளைக்கு கணக்குல சும்மா இருந்தவனுக்கு ஒரு சாப்பாடு அப்படின்னு கணக்கு. இது ஒரு நாளைக்கு இருந்தா பரவாயில்ல, வருஷம் முழுக்க அதே பேர், சும்மா இருந்தவனுக்கு ஒரு சாப்பாடு, சும்மா இருந்தவனுக்கு ஒரு சாப்பாடு அப்படிங்கிற கணக்கு. இந்த அதிகாரிக்கும் கோபம் வந்து கேக்குறாரு கமிட்டிய, இவனுக்கு எதுக்கு நாளையில இருந்து கொடுக்காத, சும்மா இருக்கிறவனுக்கு ஏன் சாப்பாடு, அவனுக்கு வேலை வெட்டி கொடு, வேலையை செஞ்சு வாங்கிக்கோ, அப்புறமா சாப்பாடு கொடு அப்படிங்கிறார். அங்க இருக்கிறவா எல்லாரும் வாய் அடைச்சு போறா. சும்மா இருக்கிறது எவ்வளவு கஷ்டம் தெரியுமா அப்படின்னு இவர்கிட்ட எடுத்து சொல்றா. இல்ல அவனுக்கு கொடுக்காத. அப்போ அவங்க இருக்கிறவாள்லாம் சொல்றா, நீங்க ஒரு நாளைக்கு சும்மா இருந்து பாருங்கோ, நீங்க அதுக்கு அப்ரூவ் பண்ணுங்க அடுத்தது அப்படின்னு. அதுக்கு என்ன பேஷா இருக்கேனேன்னு சொல்லிட்டு மறுநாளைக்கு இவர் சும்மா இருக்க ஆரம்பிச்சுட்டார். சும்மா உட்காந்துருக்கார் கோவில்ல. அவன் எப்படி உட்காந்துருப்பானோ அது மாதிரி. அவனுக்கு தான் சாப்பாடு இல்லைன்னு சொல்லிட்டு வெளியில துரத்திட்டான். அத்தனை நாள் அங்க சாப்பிட்டுட்டு இருந்தவன் சாப்பிட வரல. அங்க அப்போ அவன் வந்து அந்த அதிகாரி உட்காந்துருக்கார். முத தடவை தியானம் பண்றார். தியானத்துல அவர் மனசு முழுசா லைக்கல. என்னெல்லாமோ என்ன ஓட்டங்கள், வீட்டுக்கு போறது, காருக்கு பெட்ரோல் போடுறது, பொண்ணு ஸ்கூலுக்கு போனாலா, பையன் காலேஜுக்கு போனானா, வேலைக்கு போனாலா, அவ வேலை பார்க்கறாளே, அவ எப்படி போனா, சாப்பாடு எடுத்துட்டு போனாலா, இத்தனை எண்ணங்கள் அந்த மனசுல வருது. சும்மா ஒரு நிமிஷம் தியானம், கண்ணை மூடிட்டு உட்காந்துருக்கோம். கண்ணை மூடிட்டு உட்காந்துருந்தா இத்தனை ஞாபகம் வருது. சரி, நம்ம ஸ்லோகம் படிக்கலாம், ஸ்லோகம் சொல்லலாம் அப்படின்னு ஆரம்பிக்கிறான். அப்பவும் இதே மாதிரி எண்ண ஓட்டங்கள் கலர் கலரா தினுசு தினுசா வருது. அப்போ கோவில்ல நாம கணக்கு பார்த்தது, அந்த சும்மா இருந்த ஆளை பாக்குறது, அவனுக்கு ஏன் இவாள்லாம் கொடுத்தாங்கிற மாதிரி எண்ணங்கள் போயிட்டே இருக்கு, உள்ள போயிட்டே இருக்கு. ஆனா இவன் சும்மா இல்லை.
சும்மா இருக்கிறதுனா உன்னோட மனசும் சும்மா இருக்கணும், எதை பத்தியும் கட்டை மாதிரி இருக்கணும். நம்ம லாங்குவேஜில் சொல்றதா இருந்தா கட்டை மாதிரி சொரணம் இல்லாத இருக்கணும். இவரால் இருக்க முடியல. படுத்து பார்க்கறாரு, தூங்கி பார்க்கறாரு, எழுந்து நடந்து பார்க்கறாரு, ஆஹா முடியல. சும்மா இருக்கிறது எவ்வளவு கஷ்டம்னு அப்பதான் புரியறது. இத்தனை நாள் ஆர்கியூ பண்ணினவருக்கு என்னதான் தெரியறது ரிசல்ட் அப்படின்னு அந்த கோவில் நிர்வாகத்துல நிர்வாகம் பண்ற மற்ற மெம்பர்ஸுக்கு ஒரு கேள்வி வருது. இவர்கிட்ட கேட்கலாம், நீ இத்தனை நேரம் ஓட்டினியே, அரை நாள் ஓட்டிட்டியே, எப்படி இருந்தது உனக்கு அப்படின்னு. உன் கணக்கு புக்கை கொண்டா முன்னாடி அப்படின்னு கணக்கு புக்கை கொண்டு வந்து இவர் கையில கொடுத்த உடனே சும்மா இருக்கிறவனுக்கு ரெண்டு சாப்பாடு போட்டலாம் அப்படின்னு எழுதிட்டார். இவர் என்ன பெருசா எழுத போறாரு, அவனுக்கு பனிஷ்மெண்ட் கொடுக்க போறான்னு எல்லாரும் நினைச்சிட்டு இருந்தா. வாங்கி கரகரன்னு எழுதி விட்டார், சும்மா உட்கார்ந்து இருக்கிறவனுக்கு ரெண்டு சாப்பாடு பொட்டலம் அப்படின்னு. அப்படி ஒரு சாப்பாடு பொட்டலத்துக்கு கணக்கு பார்த்த ஆளு இன்னொரு சாப்பாடு பொட்டலமும் சேர்த்து எழுதுறாரு அவன் கணக்குல. இதுதான் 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 உலகங்கிறது. சும்மா அந்த வடிவேலு கூட சும்மா மரத்துக்கடியில படுத்துட்டு இருப்பான். சும்மா உட்காந்து பாரு, சும்மா உட்கார்ந்து இருக்கிறது எவ்வளவு கஷ்டங்கிறது தெரியும்னு. நமக்கும் அப்படிதான். சும்மா உட்காண்டிருக்க முடியுமா? அதுவும் இப்ப இருக்கிற காலத்துல முடியவே முடியாது. மொபைல் இருக்கவே இருக்கே நம்ம டைவர்ஷனை பார்க்கறதுக்கு, யூடியூப் இருக்கவே இருக்கே நம்ம டைவர்ஷனை பார்க்கறதுக்கு, ஃபேஸ்புக் இருக்கவே இருக்கே, வாட்ஸ்அப் இருக்கவே இருக்கே, அதை தவிர டிவி இருக்கே, அதை தவிர பிரைவேட்டா என்னெல்லாமோ இருக்கே, ஓடிடி அத்தனையும் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்குறோம். ஆக மொத்தம் நாம சும்மா வெட்டியா இருக்கிறதுல எதையானு ஒன்று பார்த்துக்கிட்டே இருக்கோம், கேட்டுக்கிட்டு இருக்கோம், அவ்வளோதான். ஆஃப்டர் ரிட்டையர்மெண்ட்டு இதுதான் பார்த்துட்டு இருக்கோம். கண்ணுக்கு கெடுதல், காதுக்கு கெடுதல், என்ன வேணா கெடுதல் ஆகட்டுமே, என்ன வேணா டாக்டர் சொல்லட்டுமே, நான் பண்றதா பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு நம்மள சிலர். அதுதான் அந்த மனசு மனம். அவ அழகா கோவில்ல ஒரு வேளை சாப்பாடு கொடுத்து அவனுக்கு ஒரு உபகாரம் பண்ணி கணக்கு எழுதிட்டு இருந்தா. இந்த கணக்கு அதிகாரி தான் சும்மா இருக்கேன்னு பார்த்துட்டு ரெண்டு சாப்பாடா போடு அவனுக்கு அப்படின்னு போட்டுட்டார். அவன் சாப்பிட்றது உட்காந்துருக்கிறது, சாப்பிட்றது உட்காந்துருக்கிறது, இந்த ரெண்டு வேலை தான் பண்ணிட்டு இருந்தான். அந்த ரெண்டு வேலையை ஒழுங்கா செஞ்சான். நாம ஒரு வேலை கூட ஒழுங்கா செய்யறது இல்லை, அதுதான் நாம. இந்த பதிவு உங்க எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பாக்ஸ்ல கமெண்ட்ஸ் போடுங்க. ஸ்ரீ மகாபெரிவா திருவடிகளே சரணம். நல்லதே நடக்கும், ஆனந்தமா இருப்போம் நண்பர்களே. வாழ்க வளமுடன்.